நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 12/11/2025 சற்று முன் DA DR நிலுவைத் தொகை அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு 3 Happy News. என்ன வகையான Happy News வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த அரசு துறையில் பணிபுரியும் எந்தெந்த அரசு ஊழியர்களுக்கு DA DR அறிவிக்கப்பட்டுள்ள அகவிலைப்படி உயர்வு நிலுவைத் தொகை வழங்குவது பற்றிய என்ன வகையான தகவல்கள், அறிவிப்புகள், உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், யாருக்கெல்லாம் இந்த அகவிலைப்படி உயர்வு கிடைக்கும், அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் கிடைக்குமா, அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் வழங்கப்படுகிறதா, அல்லது குறிப்பிட்ட சில துறைகளில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மட்டும் இந்த அகவிலைப்படி உயர்வு நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்பது பற்றிய முழு விவரங்களும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிற முடியும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களை கடந்த மாதம் மகிழ்ச்சியை கொடுத்தது என்றால் அகவிலைப்படி உயர்வு அறிவிப்புகள் என சொல்லலாம். கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி அன்று மத்திய அரசின் லட்சக்கணக்கான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டது. இதற்கு மத்திய அரசும் ஒப்புதல் அளித்தது. இதைத் தொடர்ந்து 55% இருந்த அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் 58% உயர்ந்தது. இது அகவிலைப்படி உயர்வு 2025ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் கணக்கிடப்படும். எனவே ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாத அரியர் தொகையுடன் அக்டோபர் மாத சம்பளத்துடன் அவர்களுக்கு கிடைத்தது. மத்திய அரசின் அறிவிப்பை தொடர்ந்து தீபாவளிக்கு முன்னும் அதற்கு பிறகும் பல மாநில அரசுகள் அகவிலைப்படியை உயர்த்தின. இதுவரை ராஜஸ்தான், குஜராத், பீகார், சிக்கிம், ஹரியானா, உத்தரகாண்ட், திரிபுரா, உத்தரப்பிரதேசம், ஹிமாச்சல பிரதேசம், கர்நாடகா, அஸ்ஸாம், ஜார்க்கண்ட், கேரளா, அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, ஜம்மு காஷ்மீர் அரசுகள் தங்களின் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்தியிருக்கிறது. அந்த வகையில் தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களின் அறிவிப்புகளும் வந்த வண்ணம் உள்ளன. தற்போது ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்புகள் வந்துள்ளன. சமீபத்தில் சத்தீஸ்கர் பொது நிர்வாகத்துறை வெளியிட்ட ஆணையின்படி அம்மாநிலத்தை சேர்ந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு அகவிலைப்படி 58% அதிகரித்துள்ளது. அதாவது இந்த 3% அகவிலைப்படி உயர்வு 2025ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி அன்று முதல் கணக்கிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அரியர் தொகையும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய நிதித்துறையின் அறிவுறுத்தப்பட்ட நடைமுறையின் அடிப்படையில் அவர்களுக்கு இது ரொக்கமாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதில் சிறப்பு ஊதியம் மற்றும் தனிநபர் ஊதியம் சேர்க்கப்படாது. சத்தீஸ்கரை போலவே ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் மற்றும் பிற மாநில சேவை அதிகாரிகள் ஆகியோருக்கு அகவிலைப்படியை உயர்த்து மத்திய பிரதேச அரசு அறிவித்துள்ளது. இவர்களின் அகவிலைப்படியும் 58% உயர்த்தப்பட்டுள்ளது. ஜூலை 1ஆம் தேதி முதல் இது கணக்கிடப்படும். மத்திய பிரதேசத்தின் பொது நிர்வாகத்துறை சார்பில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
அரசு அதிகாரிகளுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டாலும் சத்தீஸ்கர் மற்றும் மாநில மத்திய பிரதேச அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு ஏதும் வெளியாகவில்லை. தீபாவளியை முன்னிட்டோ அல்லது மத்திய பிரதேசம் தோற்றமடைந்த நாளான நவம்பர் 1ஆம் தேதியில் முதல்வர் மோகன் யாதவால் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இது குறித்த அறிவிப்பு ஏதும் வெளியாகவில்லை. அதைத் தொடர்ந்து நவம்பர் 12ஆம் தேதி இன்று அதற்கான அறிவிப்புகள் வரப்படும் என எதிர்பார்ப்புகளும் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதிகாரிகளுக்கான அகவிலைப்படி 58% உயர்த்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து மாநில அரசு பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு இன்று அதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும் எனும் எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளன. அதேபோல் தமிழகத்திலும் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு எப்பொழுது அறிவிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்புகளும் கேள்விகளும் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ எல்லாம் அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.